கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை எஸ்றா எழுதின புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதிமூணாவது எஸ்தர் எஸ்தர் ஆறு பதிமூணு. நீ யூத குலமானால், நல்லா புரிஞ்சுக்கிட்டே, மொர்தேக்காய்க்கு முன்பாக நீ தாழ்ந்து போவது தொடங்கினீர். அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம். அதாவது நீங்க கர்த்தருடைய பிள்ளை, நீங்க ஒரு இஸ்ரவேலனா இருந்தால், நீங்க ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை தேவ சமூகத்தை சந்திக்கிறதா இருந்து இரவும் பகலும் கர்த்தருடைய வீட்டுல நீங்க ஜெபத்தை பண்ணி ஆண்டவரோடு இருக்கிறது உண்மைனா உங்களுக்கு முன்பாக உங்க எதிராளி தாழ்ந்து போவது நிச்சயம், மாற்றம் இல்லை. எஸ்ராக்கு முன்னால சன்பலாத்தும் தொபியாவும் போர்க்கோ போராடிட்டு இருந்தாங்களே, தோத்து போனாங்கல்ல. ஏன்னா அவன் தன் தேவன் உனக்கு நேராக தன் இருதயத்தை பக்குவப்படுத்தினான். அதனால நீங்க உங்க இருதயத்தை மட்டும் பக்குவப்படுத்தினா போதும், வேற ஒண்ணும் செய்யணும்னு இல்லை. உங்க இருதயம் பக்க பக்குவப்படும் போது கர்த்தர் நீர் நல்ல கர்த்தரா இருந்து கிருபையுள்ள கர்த்தரா இருந்து உங்களை உங்களுக்கு எல்லாம் மீட்டு கொடுப்பார். கேட்பதை கொடுக்கிற கர்த்தர். அதனாலதான் அந்த பாருங்க, அவன் தூக்கு மரத்தை ஆயத்தப்படுத்த நாள் குறிக்கட்டுங்க, தூக்கு மரத்தை ஆயத்தப்படுத்து. எவன் தூக்கு மரத்தை உண்டாக்குனா அவனை தூக்கப்பட்டானே. உங்களுக்கு எவனாவது குழி தோண்டினானா அவன் தான் விழுவான். உங்களை உங்க பக்கம் நியாயம் இருந்து உங்களை துன்பப்படுத்தினா, உங்க சொத்தை அபகரிச்சுட்டு உங்களை உள்ள விடாம இருந்தானா அவனை வெக்கப்படுவதும் அவன் தாழ்ந்து போவதும் நிச்சயம். பேதுருவுக்கு முன்னால அவனுக்கு துன்பப்படுத்தினவங்க தாழ்ந்து போனார்களே. அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த கப்பல் யாத்திரையில ஒரு தீவுல போய் மாட்டிக்கிட்டான். விஷப்பாம்பு கடித்து அவன் சபிக்கப்பட்டவன், அவன் கொலைகாரன், எப்படி அவனை ஒதுக்குனாங்க? ஆனா இன்னைக்கு ஒதுக்குனவங்க நாளைக்கு அவனை வந்து என்ன, அவனுக்கு கட்டில் கட்டில் என்ன, மெத்த என்ன, அவ்வளவு ராஜ மரியாதை சாப்பாடு கொடுத்தாங்க, ஆண்டவருக்கு இணையாய் வைத்தாங்க. இதுவரை உன்னை புன் துன்புப்படுத்தி உன்னை பாடாப்படுத்தின தேவ சமூகத்துல காத்து கிடந்தது உண்மைன்னா உனக்கு முன்னாக தாழ்ந்து போவது நிச்சயம். அது யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் பைபிளை தூக்குறவங்க எல்லாம் நியாயமா இல்லைன்னா, நீ பைபிளை தூக்குனது உன் பக்கம் நியாயமா இருக்கனா உனக்கு முன்னால தாழ்ந்து போவது நிச்சயம். நீ உயர்த்தப்படுவாய். உன்னை ஆபீஸ்ல பாருங்க டார்ச்சர் பண்ணி தாழ்த்திடுவாங்க. ஆனா உனக்கு முன்ன மேல இருந்தவங்க கீழே வந்துருவாங்க, நீ மேல போயிருவ. ஒரு மகா சென்னையில நான் ஜெபிக்கும் போது சொன்னாங்க, பாஸ்டர் நான் இன்னைக்குல இருந்து வேலையை விட்டுறலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு. வேண்டாம் வேண்டாம், நான் ஜோம் பண்ணி சொல்றேன், இல்லை நாளைக்கு போங்க, அங்க அந்த ஆள் இருக்க மாட்டாருன்னு. அடுத்த நாள் போனா அந்த ஆளுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து தூக்கிட்டாங்க.
இந்த அம்மா சூப்பரா பணியாற்றுச்சு, இப்ப அந்த இடத்துல இந்த அம்மா வந்துட்டாங்க. அப்படி உயர்வு. கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, யூத குலமானால் தாழ்ந்து போவது நிச்சயம். நீ கர்த்தருடைய பிள்ளைனா உனக்கு முன்னால எல்லாரும் தாழ்ந்து போவாங்க. உன்ட சண்டை போடுற எல்லாரும் தாழ்ந்து போவாங்க. அது புருஷனோ மனைவியோ பிள்ளையோ அப்பனோ பிள்ளைகளோ யாரா இருந்தாலும் நீ கர்த்தரை நம்பி கர்த்தரோடு இருந்து உன் பக்கம் நியாயம் இருக்குதுன்னா நீ கட்டாயம் ஜெயிப்பாய். சபையில ஆண்டவரே தகப்பனை புறஜாதிகள் உன்ட்ட போர்க்கொடி கொடுக்குறாங்களா, தாழ்ந்து போவாங்க, உன்ட்ட சமரசம் பண்ணுவாங்க. ஏன்னா நீ மொர்தெகாய். கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து ஆண்டவரை வழி நடத்தி தாங்கி பலப்படுத்த வேண்டும் என்று உங்க திருப்பாதம் அணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.